Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணி வந்து வெளியேற போகிறான்ற மாதிரி ஒரு பேச்சு. ஸோ ஜான் பாண்டியன், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டியில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ then மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா டிடி போட்டியிடுவான்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஆண்டிப்பட்டின்றது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சுற்று வட்டாரத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதிக்கம் இருக்க பகுதி. இப்போ இங்கே மாறி வந்தது முக்கியமான காரணம், அங்கே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கா நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் ஆண்டிப்பட்டியை சூஸ் பண்ணி ரொம்ப பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அங்கேயே முகாமிட்டு தேர்தல் பணி பண்ணிகிட்ருக்காரு. ஆண்டிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் நிற்கிறத உறுதியாயிருச்சு. இப்போ என்டிஏ கூட்டணியில் முதர்ந்தே பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இருக்காரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதிமுக இணைஞ்சிருக்கு. இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே டிடிவி தினகரன் இணைச்சுக்குவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒத்துக்குவாங்களா அதிமுக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி ஒத்துக்குவாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ஒத்துக்குவான்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் ஓபிஎஸ் வந்து இரட்டை இலையில் போட்டிட்டுவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஏன்னா இரட்டை இலை வழக்கு பார்த்தீங்கன்னா விரைந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப டைம் எடுத்துக்க முக்கியமான காரணம் 6 பேர் பார்த்தீங்கன்னா மனு போட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து 6 பேர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பரிசீலனை இருக்குது. ஸோ விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும், முடிவு எடுக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்கு எடப்பாடி பழனிசாமி விரைந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கும் சரி இரட்டை இலை வழக்கும் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு கொண்டு வரும் பார்க்குறேன்னா, முடிவு தெரிஞ்சிருச்சு, ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, நம்மளுக்கு தான்றப்போ பிஜேபியை சொல்லிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா சொற்பமான சீட்டு தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே ஓபிஎஸ்க்கும் செக் வச்ச மாதிரி இருக்கும். ஓபிஎஸ்க்கும் இது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு முடிவு வந்துருச்சுன்னா தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது அப்படி ஆரம்பிச்சாருன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கலாகும். இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தான் கட்சின்ற ஆனப்புறம் ஓபிஎஸ்ஸை இணைச்சுக்குவார், பிஜேபியை கழட்டி விட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வலுவான அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பகைச்சிக்கிட்டு ஒரு பிரச்சனை கிடையாது. தென் மாவட்டங்களில் வாக்குகள் தான் பார்த்தீங்கன்னா மோசமான நிலைக்கு அதிமுக போகும். ஓபிஎஸும் இணைச்சிக்கிட்டு சசிகலாவும் இணைச்சிக்கிட்டு அனுசரிச்சுட்டு போனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பு இருக்குது, கூடுதல் வாக்கு கிடச்சி. ஏன்னா சசிகலாவும் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை முன்மொழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சசிகலா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்குது. சசிகலா திருப்பி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அனுசரித்து போயிடுவாங்க. சசிகலா அப்படி பண்ண மாட்டாங்க. சசிகலா பக்கம் எல்லா நிர்வாகிகளும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட இமேஜ் டேமேஜ் ஆகும். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவிக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஆளுன சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஏற்படுன்றாங்க. அதே மாதிரி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து இந்த தேர்தலை எப்படியாச்சும் ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்துடணும். ஏன்னா அதிமுகவோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட மல்லு கட்ட முடியாது. ஸோ அதிமுக வாக்குகள் அதே மாதிரி வரணும்னா ஓபிஎஸ் இங்கிட்டு கொண்டு வந்தால் முடியுன்ற மாதிரி அவரும் யோசனையில் இருக்கார். ஸோ நம்மளுக்கு தெரியும், குளத்தூரில் வந்து இப்போ 3வது டைமாக வந்து ஜெயிச்சிருக்காரு ஸ்டாலின். இப்போ 4ஆம் முறையும் அங்கே தான் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2011 அங்கே வந்து அந்த தொகுதிக்கு வந்து வேலை செஞ்சவர் திமுக அன்னைக்கு இருந்த பாபுன்றவர் இப்போ அதிமுகலாம் வந்துட்டார். ஸோ ஒரு மனக்கசப்புனால இப்போ அங்கே வந்து ஸ்டாலினுக்கு எதிராக வந்து பாபுன்றவர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குளத்தூர் தொகுதியை வந்து மெயின்டைன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா சேகர் பாபு. ஸோ சேகர் பாபு பார்த்தீங்கன்னா வலுவாக தான் இருக்கார். அங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு கட்டுப்பாட்டில் தான் முழு சென்னையும் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க திமுக வட்டத்தில். பிஜேபி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே இருக்குது. சென்னை பகுதியிலேயே. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, ஸோ இந்த மாதிரி பகுதியில் பார்த்திங்கன்னா குறி வச்சுருக்காங்க. குறிப்பிட்டு மதுரையில் வடக்கு தொகுதி, ஸோ இப்படி குறிப்பிட்டு வந்து தாராபுரம், பழனி, ஸோ இந்த மாதிரி பகுதியிலலாம் பிஜேபி நிற்கிற முக்கியமான காரணம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட தொகுதிகள் இருக்கும் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தொகுதிகள் அங்கே நிறைய வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை வித்து அதிமுக வந்து கொங்கு மண்டலத்துலேயும் வந்து எப்பயுமே வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அதிமுக. பிஜேபியும் அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கணிசமான வாக்குவாங்க. திமுக தான் அங்கே ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் இப்போ செந்தில் பாலாஜி அங்கே இருக்கனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழுன்றாங்க. ஸோ டிடிவி தினகரன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு அணியில் திரண்டு தென் மாவட்டங்களில் எப்படி வந்து அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கோ, எடப்பாடி பழனிசாமி இந்த கொங்கு மண்டலத்தில் அவருக்குன்ற ஒரு வட்டத்தை உருவாக்கிட்டாரு ஆட்சியில் இருக்கும்போது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத ஒரு வட்டமாக இருந்தாலுமே அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி பார்த்திங்கன்னா ஸோ குறிப்பிட்ட கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுறதுக்கான முயற்சி தீவிரமாக இறங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி கைப்பற்றினா மட்டும்தான் செந்தில் பாலாஜின்ற ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி லைம் லைட்டுக்கு வர முடியுன்றது உண்மைன்றாங்க. ஸோ செந்தில் பாலாஜி அதை நிறைவேற்றுறதுக்கான முயற்சி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காரு. இதில் வேலுமணி பார்த்திங்கன்னா ஒரு டீல் பேசினதாக சொல்கிறாங்க. ஸோ ஏன் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதி பாதி ஷேர் எடுத்துக்கலாம், 5 5 தொகுதி, நீங்கள் 5 தொகுதி ஜெயிச்சுக்கோங்க, நான் 5 தொகுதி ஜெயிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு டீலிங் பேசியிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் சரிப்பட்டு வராத மாதிரி செந்தில் பாலாஜி நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி ஒரு காரியம் பண்ண முடியாது, எடப்பாடி பழனிசாமி நம்ம காலாரி விட்டுருவான்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ இந்த டீலிங் பார்த்தீங்கன்னா ஒத்து வரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மலுப்பனா பார்த்து செந்தில் பாலாஜின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. மேலும் வற்புணத்தில் பார்த்தீங்கன்னா மேலும் ஸ்டாலின் போகும்போது இல்லை இல்லை நம்ம 10 தொகுதியும் ஜெயிக்கணும், கொங்கு மண்டலத்தை கைப்பற்றணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. அப்புறம் ஓபிஎஸும் சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் சுற்றுப்பயணம் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒட்டியதே அமையும், தென் மாவட்டங்கள் தான் மொதல் இருக்கும். ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து போடி நாயக்கர்லேருந்து தான் ஜெயிச்சார். இந்த வாட்டி ராமநாதபுரம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் சின்னம் தான் சிக்கலாக இருக்குது. சின்னம் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை இல்லையான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இரட்டை இலை என்றன்னா சுலபமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே ஒரு சுயேட்சை சின்னம்னா கொஞ்சம் வந்து கஷ்டப்படணும். ஏன்னா வந்து பணத்தை வாரி இறைக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பிஜேபி நம்பலாமா வேணாமன்ற ஒரு எண்ணத்துலேயும் இருக்காங்க. அதே மாதிரி விஜய் கட்சியோட கூட்டணி வச்சா அது மிகப்பெரிய லெவலில் இளைஞர்கள் பட்டாளம் பார்த்திங்கன்னா நம்மளை குழுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் மகன் மும்முரமாக செயல்பட்டு இருக்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி அமித்ஷாவும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை கண்டுக்கிறதில்ல. எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்திங்கன்னா முன்னுரிமை தர மாதிரி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி இப்போ 1000 ரூபா பார்த்திங்கன்னா டிஎம்கே கொடுக்குறாங்க, எல்லா மகளிருக்கு கொடுக்குறாங்க. குறிப்பிட்ட மொதல் ஒரு சில கட்டுப்பாடு இருந்துச்சு, இந்த மாதிரி காரு வீடு இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கப்படும் சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கப்படுன்றோன்னே எடப்பாடி பழனிசாமி 500 1500 அங்கே தரோன்றாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து அந்த மகளிர் உதவித்தொகையை பார்த்திங்கன்னா உயர்த்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வேறு ஏதாச்சும் பார்த்திங்கன்னா சலுகைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஓபிஎஸ் தயங்குறது முக்கியமான காரணம் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஒரு சீனியரு, அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டி விஜய் ஃபேஸ் பண்ணார்னா ஒன்றும் இல்லை. ஆனால் விஜயை பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து முன்னிறுத்துறது பார்த்திங்கன்னா சிக்கலாயிரும். இல்லைன்னா கூட்டணியை கூட இருக்கலாம். கட்சி ஏதாச்சும் வச்சுருந்தா நம்ம கட்சியோட பார்த்திங்கன்னா தலைவராக இருந்து கூட்டணி வைக்கிற மாதிரி இருந்தாலுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இப்போ விஜயை முன்னிறுத்தி பார்த்திங்கன்னா டைரெக்டாக போகிறது இது மிகப்பெரிய சிக்கலை தரும். நம்மளுக்குன்ற கட்சி இருந்துச்சுன்னா அதிமுக வாக்களை பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பிரிக்கலாம். அது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி இமேஜ் டேமேஜ் ஆக்குன்றாங்க. ஏற்கனவே வந்து ராமநாதபுரத்தில் பார்த்திங்கன்னா அதிமுக மூன்றாவது இடம் போனது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குன்றாங்க திமுக. அதே மாதிரி விஜய் கட்சி, இது அதிமுக திமுகன்றப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் பார்த்துருப்போம். இப்போ திடீர்னு விஜய்ன்ற ஒரு நடிகர் வரும்போது மிக